Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குறட்டை எதனால் வருது, குறட்டை விடுறதுனால ஏற்படுற பாதிப்புகள் என்னென்ன, இதை பற்றி ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொண்டையில் இருக்கும் தசைகள் தளர்வடைந்து மூச்சு பாதையின் அளவு குறுகுவதாலும், தொப்பை அதிகமாக இருப்பவர்களுக்கும், ஆஸ்துமா சைனஸ் தொந்தரவு இருப்பவர்களுக்கும், குடிப்பழக்கம் அதிகம் இருப்பவர்களுக்கும் குறட்டை வரும். தொண்டையில் மூக்கில் சதை வளர்ச்சி இருந்தால், மூக்கு இடைச்சுவர் வளைவு காரணங்களால், இது போன்ற காரணங்களாலும் குறட்டை வரும். குறட்டை விடும்போது சில சமயம் சத்தம் நின்று விடுவது போல அல்லது மூச்சு திணறுவது போல இருந்தால் இதயம், நுரையீரல், தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கலாம். இதய துடிப்பில் தள்ளாட்டம், இதய தசைகள் வலு குறைவது, மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் குறட்டையினால் உருவாகலாம். குறட்டையை தவிர்க்கிறதுக்கு வீட்டிலேயே சில வழிமுறைகளை செய்யலாம். அது என்னென்னு பார்க்கலாம். மல்லாந்து படுக்கிறத தவிர்த்துட்டு ஒரு பக்கமாக சாய்ந்து தூங்குறது நல்லது. தூங்க போகும்போது சுடு தண்ணீரில் மஞ்சள் தூள் சேர்த்து ஆவி பிடிக்கிறதும் நல்லது. சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் இந்த மூன்றையும் சமமாக பொடி செய்து காலையிலையும் நைட்டும் டீ போல் போட்டு குடிச்சிட்டு வந்தாலும் குறட்டை குறையும். தூங்குறதுக்கு முன்னாடி சுத்தமான நெய், ஆலிவ் ஆயில் லேசாக சூடு செஞ்சு மூக்கில் ஓரிரு துளிகள் விடுறதுனால குறட்டை பிரச்சனைகள் குறையும். ஆலிவ் எண்ணெயில் தேன் கலந்து சாப்பிட்றதுனாலையும் குறட்டை குறையும். லவங்கப்பட்டை, செம்பருத்திப்பூ, கிராம்பு இது மூணுத்தையும் ஒன்றா சேர்ந்து டீ வச்சு தயாரித்து குடிக்கிறதுனால தொண்டை சதைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடரை கலந்து குடிக்கிறதுனாலையும் குறட்டை குறையும். அலோம் விலோம் பிராணாயமம், பிராமரி பிராணாயமம் போன்ற ஆசனங்கள் குறட்டையை கட்டுப்படுத்துது. இதை நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வரலாம். குழந்தைகளுக்கு ஏன் குறட்டை வருது, அதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். தொண்டை சதையின் மூச்சு இறுக்கம், நெஞ்சில் சளி கட்டுறது, இதனாலையும் குழந்தைகளுக்கு குறட்டை வந்து ஏற்படும். கற்பூரவள்ளி இலை சாற்றில் தேனை கலந்து குழைத்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது அது சரியாகும். டான்சில் வீக்கம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும். மிளகை தேனில் குழைச்சி சாப்பிட கொடுக்கறதுனாலையும் சைனஸ், டான்சிலைடிஸ், நெஞ்சு சளி, இருமல் போன்றவற்றை குறைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.